அனைவருக்கும் வணக்கம். மங்குஸ்தான் பழத்தின் மருத்துவ குணங்கள் பற்றி பார்ப்போம். மங்குஸ்தான் பழம் சிவப்பும் கருநீலமும் கலந்த வண்ணத்தில் உருண்டை வடிவில் பார்க்க அழகாகவும் சுவைக்க இனிதாகவும் இருக்கும். உலகின் கிழக்கத்திய நாடுகளில் வெப்பமண்டல பகுதியில் மட்டும் விளையும் சிறப்புக்குரிய கனி இது. 20 அடி முதல் 60 அடி உயரம் வரை வளரக்கூடியது மங்குஸ்தான் மரம். இதன் அறிவியல் பெயர் கார்சினியா மங்குஸ்தானா. வெப்பமண்டல பகுதிகளில் உள்ள மழைக்காடுகளில் அதிகமாக வளரும். இந்தோனேசியா, மலேசியா, பிலிப்பைன்ஸ் நாடுகளில் மிகுதியாக வளர்கிறது. இந்தியா மற்றும் இலங்கையிலும் விளைவிக்கப்படுகிறது. ஜூன் முதல் அக்டோபர் வரை மங்குஸ்தான் பழங்களின் சீசன் ஆகும். மங்குஸ்தானில் பல வகைகள் உள்ளன. இப்பழத்தின் தோல் பகுதியை உடைத்தால் 3 அல்லது 4 சுளைகள் இருக்கும். சுளைகள் இளஞ்சிவப்பு வெள்ளை நிறத்தில் இருக்கும். இதற்கு சூலம்புளி என்ற பெயரும் உண்டு. மங்குஸ்தான் பழத்தில் ஈரப்பதம் 83.9 கிராம், கொழுப்பு 0.1 கிராம், புரதம் 0.4 கிராம், மாவு பொருள் 14.8 கிராம், பாஸ்பரஸ் 15 மில்லிகிராம், இரும்புச்சத்து 0.2 மில்லிகிராம் போன்றவை அடங்கியுள்ளது. மங்குஸ்தான் பழம் குறைந்த ஆற்றல் தரக்கூடியது. 100 கிராம் சதைப்பற்றில் 63 கலோரி ஆற்றல் உடலுக்கு கிடைக்கிறது. கொலஸ்ட்ரால் போன்ற கெட்ட கொழுப்புகள் மங்குஸ்தான் பழத்தில் இல்லை என்பது இதன் தனி சிறப்பு. எளிதில் ஜீரணமாகும் நார்ச்சத்துக்களை ஏராளமாக கொண்டுள்ளது. வைட்டமின் சி நிறைந்தது மங்குஸ்தான். 100 கிராம் பழத்தில் 12% RDA அளவில் வைட்டமின் சி உள்ளது. நீரில் கரையத்தக்க சிறந்த நோய் எதிர்ப்பு பொருள் வைட்டமின் சி. அதிக அளவு வைட்டமின் சி சத்துள்ள உணவுப் பொருட்களை உடலில் சேர்ப்பது ஃப்ளூ காய்ச்சல் போன்ற நோய் தொற்றுக்கள் ஏற்படாமல் காக்கும். உடலுக்கு தீங்கு தரும் ஆக்சிஜன் ஃப்ரீ ரேடிக்கல்களை விரட்டும் தன்மையும் வைட்டமின் சிக்கு உண்டு. பி குழும வைட்டமின்களான தயாமின், நியாசின், ஃபோலேட் போன்றவையும் கணிசமான அளவில் மங்குஸ்தானில் காணப்படுகிறது. கார்போஹைட்ரேட், புரதம், கொழுப்பு போன்றவற்றின் வளர்ச்சிதை மாற்ற பணிகளில் இந்த வைட்டமின்கள் துணை காரணிகளாக உதவுகின்றன. அதிக அளவில் தாமிரம், மாங்கனீசு, மெக்னீசியம், பொட்டாசியம் போன்ற அத்தியாவசிய தாதுக்களும் இதில் உள்ளது. உடற்செல்கள் வளவளப்பு தன்மையுடன் இருப்பதற்கும் இதய துடிப்பு, இரத்த அழுத்தம் கட்டுக்குள் இருக்கவும் பொட்டாசியம் தாது அவசியமானது. பக்கவாதம் மற்றும் இதய வியாதிகள் ஏற்படாமலும் காக்கும் ஆற்றல் கொண்டது. இரத்த கழிச்சல் உள்ளவர்களுக்கு மங்குஸ்தான் பழத்தின் மேல் தோலை சுட்டு அல்லது பச்சையாக அரைத்து அதனுடன் தேன் கலந்து சாப்பிட்டு வந்தால் சீதப்பேதி உடனே குணமாகும்.
உடல் சூட்டை தணித்து தேகத்தை சமநிலையில் வைத்திருக்கும். வயிற்று வலியை குணப்படுத்தும் தன்மை இதற்கு உண்டு. கணினியில் வேலை செய்யும் இளைய தலைமுறையினருக்கு பொதுவாக கண் வறட்சி அடைந்து கண் எரிச்சலை உண்டாக்கும். இதனால் சிலர் தலைவலி, கழுத்து வலி என அவதிக்குள்ளாவார்கள். இவர்கள் மங்குஸ்தான் பழம் சாப்பிட்டு வந்தால் கண்ணெரிச்சல் நீங்கி கண் நரம்புகள் புத்துணர்வு பெறும். வயிற்றில் புண் இருந்தால் வாயில் புண் ஏற்படும். இதனால் வாய் துர்நாற்றம் வீசும். மேலும் உண்ணும் உணவுப் பொருட்கள் பல் இடுக்குகளில் தங்கி விடுகின்றன. இதனால் உண்டாகும் கிருமிகளால் வாய் துர்நாற்றம் வீச ஆரம்பிக்கும். மங்குஸ்தான் பழத்தை நன்கு சுவைத்து சாப்பிட்டு அல்லது அதன் தோலை காய வைத்து பொடி செய்து தேன் கலந்து சாப்பிட்டு வந்தால் வாய் துர்நாற்றம் நீங்கும். நாம் உண்ணும் உணவானது செரிமானம் ஆகாமல் அஜீரண கோளாறு ஏற்பட்டு அதனால் வாயு சீற்றமாகி கீழ் நோக்கி மூலப்பகுதியை பாதிக்கிறது. இதனால் மூலத்தில் புண் ஏற்படுகிறது. மூல நோய் விரைவில் குணமாக எளிதில் ஜீரணமாகக்கூடிய உணவுகளை உண்பது நல்லது. அதோடு மங்குஸ்தான் பழத்தை சாப்பிட்டு வந்தால் மூல நோயால் ஏற்பட்ட பாதிப்புகள் குறையும். மாதவிலக்கு காலங்களில் பெண்களுக்கு ஏற்படும் அதிக இரத்த போக்கை குறைக்க மங்குஸ்தான் பழம் உதவுகிறது. கிடைக்கும் காலங்களில் மங்குஸ்தான் பழங்களை வாங்கி சாப்பிடுவது நல்லது. அல்லது மங்குஸ்தான் பழத்தின் தோலை காய வைத்து பொடி செய்து பாலில் கலந்து சாப்பிட்டு வந்தால் அதிக இரத்தப்போக்கு குறையும். சிறுநீர் நன்கு வெளியேறினால்தான் உடலில் உள்ள தேவையற்ற அசுத்த நீர் வெளியேறும். சிறுநீர் நன்கு வெளியேற மங்குஸ்தான் பழம் சிறந்த மருந்தாகும். மேலும் இது இருமலை தடுக்கும், சூதக வலியை குணமாக்கும், தலைவலியை போக்கும், நாவறட்சியை தணிக்கும். உடலுக்கு தேவையான அனைத்து ஊட்டச்சத்துக்களையும் கொண்ட இப்பழத்தை நாமும் உண்டு பயனடைவோம். மேலும் வீடியோக்களுக்கு சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.